பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். இன்று பிரத்யேக தாரை. இன்றைய பொது பலன். உடல் நலிவு, மனக்கலக்கம், பெண்களுடன் விவாதம், அகால போஜனம், பிறரால் துன்பம், சாதுக்கள் தரிசனம், புண்ணிய கதை கேட்டல், விசித்திர பொருள் காட்சி, மறைந்த பொருள் கிடைத்தல், கடினமான பேச்சு. இன்று முக்கிய முடிவுகள் எடுத்தல், புது முயற்சிகள் எடுத்தல் தவிர்ப்பது உத்தமம். உங்களுடைய வழக்கமான தொழில் அலுவல்கள் செய்ய தடை ஏதும் இல்லை. இன்று செய்யக்கூடாதவை: புதிய தொழில் தொடங்குதல், தொழில் சம்பந்தமான முதலீடுகள் மேற்கொள்ளுதல், கூட்டு தொழில் சம்பந்தமான ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல், நிதி சம்பந்தமான முதலீடுகள் முக்கிய பரிவர்த்தனை மேற்கொள்ளுதல் கூடாது. இன்று அனைத்து விதமான சுபகாரிய நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளுதல், சுபகாரிய நிகழ்ச்சிகள் செய்ய, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க தவிர்ப்பது உத்தமம். இன்று முழுவதும் இறை வழிபாடு செய்ய, தான தர்மங்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, விரதம் இருக்க, நேர்த்தி கடன்கள் செய்ய சிறந்த நாள்.